Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Easybuy brand தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் men's collections, kids collections, women's collection சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா குர்த்தீஸுமே உங்களுக்கு வந்துட்டு ஸ்டோரை விசிட் பண்ணிங்கன்னா செம்மையான நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே வந்திருக்கு. எல்லாமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு கோட் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குர்த்திஸோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்படியே வந்து செக் பண்ணிக்கோங்க. Easybuy brand வந்துட்டு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கான்னு எனக்கு தெரியல. இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த சம்மருக்காக நியூவாக லான்ச் பண்ண கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதுவும் மெயினாக வந்து விமென்ஸ்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. மென்ஸ் கிட்ஸ் வேறு விட விமென்ஸ்க்கு தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதில் அதிகமாக நான் இந்த மாதிரி குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து காமிச்சிருக்கேன். வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸும் நிறைய வந்து வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு 2 டிஷர்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 169 ருபீஸே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஆஃபர்லலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் 499 தான். உங்களுக்கு செம்மையான ஆஃபரில் வந்துட்டு இந்த சம்மருக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம சேனலில் புட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சாரீஸ்லாம் வேணும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய புட்டிக்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி சாரீஸ் அப்டேட் வரும். உங்களுக்கு தேவையான பிடிச்சமான சாரீஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது குவாட் செட்ஸ் மாதிரி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 599லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பியூர் காட்டனில், லெனின் காட்டன்லலாம் வந்து அவைலபிளாக இருக்குது. சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கொளத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஈஸி பை ஷாப்பில் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்துட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்ட்டி வேர் மாதிரி கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே உங்களுக்கு 799லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒயிட்டுக்குன்னே தனியாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் உங்களுக்கு ஒயிட் குர்த்திஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 799லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 899 தான். கோட் டைப்பில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ப்ளைனாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 799ல் அனார்கலி டைப்பில் ஏ லைன் குர்த்தி மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு உள்ள குர்த்தியும் மேலே வந்து கோட் டைப் மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு கலரும் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது 2 லேயர் வந்து இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் நிறைய வந்து காட்டனில் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆர்கன்ஸா மெட்டீரியலில் வந்து வரக்கூடியதான். இதெல்லாமே கொஞ்சம் வந்து ராயலாக இருக்க மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு பார்ட்டிக்கெலாம் வியர் பண்ணுற மாதிரி, ஈவினிங் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வியர் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு கோஆர்ட் செட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கோஆர்ட் செட்ஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுட் வேர், ஹேண்ட் பேக் அப்படின்னு சொல்லிட்டு, நைட் வேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே வந்து நான் காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு palazzo pants, straight cut pants அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான பேண்ட்டு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி இண்டோ வெஸ்டர்ன் குர்த்திஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இண்டோ வெஸ்டர்னுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. அதில் ரொம்ப ப்ரிட்டியான இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 399, 299லேருந்து வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. 799, 899 போனீங்கன்னா இந்த மாதிரி குர்த்திஸ் மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்லீவ்லெஸ் வந்து வியர் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு தடவை விசிட் பண்ணிங்க. ஸ்லீவ்லெஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு லெக்கின்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. பை 2 அது மாதிரி வந்து ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே நல்லா இருந்தது. நிறைய காட்டனில் ஸ்ட்ரைட் கட் பேண்ட்ஸ்லாம் நிறைய இருந்தது. பிளாசோ பேண்ட்ஸும் நிறையவே வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது எல்லாமே 299, 399ல் இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான். இது ரெண்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 299 ஈச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வாங்கினீங்கன்னா 399 MRP வந்து வரும். 299ல் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் வந்து போயிருந்தேன், அந்தளவுக்கு இல்லை. அதனால தான் வந்து வீடியோ ஷூட் பண்ணி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த தடவை நிறைய வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே லைட் வெயிட்டாக சூப்பரான பிரிண்ட்ஸு, லைட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க.
வெஸ்டர்ன் வியர்லாம் ரேண்டமாக உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நைட் சூட்ஸ்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் 499லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் கை, ஆஃப் கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்லீவுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இண்டோ வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் மாதிரியே இங்கே வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸும் ரொம்ப யூனிக்காக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். நம்ம நார்மலாக மேக்ஸ் ரிலையன்ஸில் எடுக்கிற மாதிரி வந்து இருக்காது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி டிஷர்ட்லாம் பை 2 169க்கு வந்து ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக், ஷூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 599க்கு சூப்பர் ப்ரிட்டியான இந்த ஒரு பெரிய ஹேண்ட்பேக். அதுக்கப்புறம் 399ல் இந்த மாதிரி க்யூட்டான ஸ்லிங் பேக்ஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ளாட்ஸ்லாம் 199லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸுக்கும் அவைலபிளாக இருக்குது, மென்ஸ்க்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. தனித்தனி செக்ஷனில் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். 199லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. 299 வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டீஸ்க்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நீ லென்த்தில் இருக்கக்கூடிய நைட் சூட்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு 399லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதோட ப்ரைஸ்லாம் 449 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 349லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நான் கொஞ்சம் தான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள், நீங்கள் நிறையவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சம்மருக்காக நிறைய சம்மருக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து பார்க்குறோம். இந்த மாதிரி கிராண்டாக இருக்க ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் H&M Forever 21லாம் போனீங்கன்னா அபோவ் 2000 கம்மியாக நீங்கள் வந்து வாங்கவே முடியாது. இங்கே உங்களுக்கு 599, 499, 699லலாம் அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு டாப்லாம் பாருங்கள், ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ மேலே வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது மாதிரி உங்களுக்கு கிட்ஸுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. இங்கே வந்துட்டு 14 இயர்ஸ் வரைக்கும் தனியாக ஒரு செக்ஷன், அதுக்கப்புறம் 0 to 3 years 4 years வரைக்கும் தனியாக ஒரு செக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இது மாதிரி கேர்ள் பேபிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். சம்மருக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ப்ரிட்டியான கலர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நிறைய ட்ரெஸ்ஸஸ் அழகழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் மேக்னாக்கு இதெல்லாம் எதுவுமே பத்தாது. ஏன்னா மேக்னா வந்து 3 இயர்ஸ் ஆக போகுது. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. மேக்னா குட்டி பிள்ளையாக இருக்கும்போது நான் நிறைய இங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா அது வந்து பனியன் கிளாத்தில் கொடுத்துட்டு மேலே வந்து நெட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. எங்கேயுமே ஒரு சின்னதாக ஒரு ஸ்க்ராட்சோ ஒரு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாகவோ பேபி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி நிறைய காட்டன் ட்ரெஸ்ஸஸ், பனியன் கிளாத் ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்கும். உங்கள் வீட்டில் கேர்ள் பேபி இருக்காங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
ஜஸ்ட் 150 ருபீஸ், 99 ருபீஸ்லாம் ஆஃபரில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அதனால் சீக்கிரமாக ஸ்டோரை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதனால் நீங்கள் வந்துட்டு லொக்கேஷன் பார்த்துட்டு நீங்கள் போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 99 சொல்லிட்டு தனியாக ஒரு பாக்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஷார்ட்ஸு, டிஷர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பாய் பேபி, கேர்ள் பேபிக்குன்னு தனித்தனி செக்ஷனில் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாய் பேபிக்கு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். பாய் பேபிக்குமே இங்கே நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ட்ரெஸ்ஸஸ்லாம், நல்ல அழகான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. பாய் பேபி செக்ஷன் தனியாகவே வந்து இருக்குது. இங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு 13 to 14 years வரைக்கும் பாய்ஸ்க்கும் வந்து ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்க்குறதெல்லாம் கேர்ள் பேபிக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸாக. இதில் டிஷர்ட், ட்ரௌசர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து தேடி எடுக்க வேண்டியதான் இந்த பாக்ஸில். அது மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாய்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் 1 2 வந்து காமிக்கிறேன். இது மாதிரி நிறைய ஷர்ட், டிஷர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் 99 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் கேர்ள் பேபிக்கு இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு. ஜஸ்ட் 299 தான். 199லேயே இருந்துச்சு, 299ல இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதான் வந்து காமிச்சேன். இது மாதிரி தனித்தனி செக்ஷனாக வந்து வச்சுருப்பாங்க. நிறைய வந்து இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த தடவை வந்துட்டு எல்லாமே சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. லாஸ்ட் டைம் போயிருந்தப்போ கிறிஸ்மஸ் டைமில் போயிருந்ததுனால கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி பை 2 வந்துட்டு 139 ருபீஸ், 169 ருபீஸ் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க டிஷர்ட்ஸ்லாம். நெக்ஸ்ட் வந்துட்டு மென்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 299லேருந்து இங்கே வந்து டிஷர்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 499, 599, 699 தான் மேக்ஸிமம். அதுக்கு அதிகமாக வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்க ஷர்ட்ஸு, டிஷர்ட்ஸ் தான் அதிகம் இங்கே. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு இப்போ நான் சொல்லி ஆகணும், கொரியன் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா கொரியன் ட்ரெண்ட் வந்து இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி கொரியன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய light colours shirt, T-shirts, trousers அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ஸ்லிப்பர், ஷூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் 199, 299லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாம் அப்படியே கொட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறதுலாம் 199 தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நிறைய இது மாதிரி வந்துட்டு மென்ஸுக்கு தனியாக ஒரு செக்ஷனில் ஃபுல்லாக வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் தேடி பிடிச்சி உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499, 599 தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு 599 தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிஷர்ட் எல்லாமே வந்துட்டு கொரியன் ஸ்டைல்லே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைனீஸ் கலரில் இந்த மாதிரி நிறைய full hand shirt, half hand ஷர்ட்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இந்த சம்மருக்கு போடுற மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஃபேப்ரிக் வச்சு நிறைய ஷர்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஹக்கோபா மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி குட்டீஸோட ட்ரௌசர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். 3/4 ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் 199லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. சும்மா போன நாங்கள் சும்மா இல்லாமல் நிறைய நாங்களும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் புட்டிக்கும் இருக்குது. உங்களுக்கு சாரீ வேணும்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஈஸி பை ஷாப் பக்கத்துலேயே கருப்பட்டி காஃபி இருந்துச்சு. அங்கே இந்த ஒரு கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் இந்த பணியாரமும் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ராகி கொழுக்கட்டை. நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோவை இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.